ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ப்ளவுஸை தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். லைனிங் ப்ளவுஸு. காலையில் இப்போ மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபது கிட்ட, அஞ்சே கால் தாண்டி ஆகுது. நான் வந்து அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்தேன். ஆனால் வந்து எந்திரிக்க முடியல. அஞ்சு பத்துக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று போட்டிருந்த வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்ட்டு. நேற்று நைட்டு எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு நான் படுக்கும்போது ஒரு கால் வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். என்னென்னா, ஒரு கஸ்டமர் ஒரு ஒன்பதே முக்கால் மணி இருக்கும், அத்தனை மணிக்கு எனக்கு வந்து கால் பண்ணாங்க. என்னன்னு கேட்கும்போது எனக்கு வந்து காலையில் ப்ளவுஸ் வேணும், நீங்கள் தச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் இன்னும் தைக்கல அப்படின்னு சொன்னேன். இந்த ப்ளவுஸை கொடுக்கும்போதே, இந்த ப்ளவுஸ் வந்து என்கிட்ட கொடுத்து ஒரு நாலஞ்சு நாள் ஆகுது. இந்த ப்ளவுஸை கொடுக்கும்போதே இன்னொரு ஒரு நார்மல் ப்ளவுஸ் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அந்த நார்மல் ப்ளவுஸ் வந்து எனக்கு உடனே வேணும், இது வந்து கொஞ்சம் பொறுமையாக தச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்து நார்மல் ப்ளவுஸை வந்து தச்சு கொடுத்துட்டேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒரு ஒன்பதே முக்காலுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு நாளைக்கு ப்ளவுஸ் வேணும், கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்லாம் அவங்க கேட்கல. நாளைக்கு ப்ளவுஸ் வேணும், தச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே நான் இன்னும் தைக்கல, தைக்கலன்னா தைக்கலன்னு தானே சொல்ல முடியும், நான் தைக்கலையே அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, சரிம்மா பரவாயில்ல விடுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன் இப்போ காலையிலேயே கேட்குறீங்க அப்படின்னு, அதாவது காலையில் கேட்குறாங்களே ஏன்னு கேட்டேன். நான் வந்து கோயிலுக்கு போகிறேன், அதனால எனக்கு வந்து ப்ளவுஸ் போட்டு போகலாமேன்ட்டு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி எத்தனை மணிக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஏழரை மணி போல் நான் போவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போனா ஒரு ஏழு மணி போல் வந்து நீங்கள் ப்ளவுஸை வாங்கிக்கோங்க, நான் காலையில் தச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்கள்ட்ட அப்படி சொல்லிட்டு நைட்டு வந்து எப்போதுமே நைட்டு கட் பண்ணி வச்சா காலையில் நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அன்றைக்கே நான் டயர்டாக படுத்ததுனால ஆல்ரெடி படுத்திருக்கும் போதே ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் கிட்ட தச்சுட்டு தான் நானே படுத்திருக்கேன். ஸோ இதுக்கு மேலே நான் கட் பண்ணிட்டு படுக்கணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நான் அதனால வந்து நான் கட் பண்ணலை, சும்மாவே சரி போ காலையில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு நான் வந்து படுத்துட்டேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் அம்மா வேறு வீட்டில் இல்லை. எங்கள் அம்மா இருந்தாலும் தெருவாசல் கூட்டுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துப்பாங்க. வீட்டில் வேறு ஆள் இல்லை. இப்போ நான் தான் அதையும் பண்ணியாகணும், இதையும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் ஏழு மணிக்குள்ளே. அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவங்களே பார்த்துருவாங்க. நம்ம வந்து எந்திரிச்சோமா தச்சோமா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். மற்றபடி எந்த வேலையும் அவ்வளோவா சொல்ல மாட்டாங்க, நானும் பண்ண மாட்டேன். ஆனால் இல்லாதப்போ நம்ம தானே செஞ்சாகணும், வேறு வழி இல்லை இல்லை, அதையும் செய்யணும். இப்போது அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சேன்னா திரும்ப காலையில் எந்திரிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது முடியவே இல்லை சுத்தமாக. கடைசியில் அலாரம் வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி கரெக்டாக அஞ்சு பத்துக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, அதான் உங்கள்கிட்ட ப்ளவுஸ் வந்து ஸ்டார்டிங்கில் காட்டினேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் எவ்வளோ என்ன ஆனிச்சு, அஞ்சு இருபது கிட்ட ஆனிச்சு. ஓகேங்களா, அஞ்சு இருபதுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ப்ளவுஸை வந்து கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடு வாசல்லாம் கூட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண உட்காந்தோம் அப்படின்னா, ஏன்னா வெளி வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உள்ளே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ஜாமான் விளக்குறது அதுக்கப்புறம் அந்த வேலையை நம்ம பார்த்துக்கலாம். வெளி வேலையை நம்ம முடிச்சு வச்சிடணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ப்ளவுஸை கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை பார்த்துட்டு திரும்ப வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணிட்டேன். எப்போதுமே நைட்லேயே ஸ்டிச் பண்ணுறதுனால காலையிலே எந்திரிக்கிறது வந்து எப்போதுமே ஏழு மணி எட்டு மணி அந்த மாதிரி டைம் அதிகமாக தான் ஆகும்.
இவ்வளோ சீக்கிரமாக ரொ எந்திரிச்சு ரொம்ப நாள் ஆகுது. முகத்திலே தெரியும் எந்த அளவுக்கு தூக்க கலக்கம் இருக்குது அப்படிங்கிறது. எப்படியும் இப்போ வந்து ஒரு அஞ்சரை மணி ஆயிருக்கும். இதில் நான் இதுக்குள்ளே நான் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைனிங் ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும். அதாவது ஒரு ஆறரை மணிக்குள்ளே நான் முடித்தாதான் அதுக்கப்புறம் உள்ள அரை மணி நேரத்தில் வந்து நான் காஜா கட்ட முடியும். ஏன்னா கஸ்டமருக்கு வந்து நான் ஏழு மணிக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கல, அப்போ கரெக்டாக அரை மணி நேரம் இருக்கும். ஆறரை மணிக்கு நம்ம முடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணேன். அப்பயுமே நான் எந்திரிக்கும் போது அந்த பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா போனதுனால லாஸ்ட்லேயும் அந்த பாதிப்பு வந்து இருந்துச்சு. அது வந்து எவ்வளோ தூரத்தில் பாதிச்சிச்சு அப்படிங்கிறத நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் எப்போதும் நான் வெட்டுற மாதிரி ஃப்ரண்ட் பார்ட் வந்து நான் வெட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை சும்மா பாருங்கள், அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் நான் வந்து எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறது. என்னோடய மெத்தடையும் ஒரு தடவை பார்த்து வச்சுக்கோங்க, எப்படி ஒரு வேளை யூஸ் ஆகலாம். இது ஈஸியாக இருக்கும். நான் கட் பண்ணுற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து இந்த அளவு எடுத்து அந்த அளவு எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஈஸியாக தான் நான் வந்து ப்ளவுஸ் கட்டிங்கே போடுவேன். அதுலேயே நல்லா ஃபிட்டிங் வரும், ஃபினிஷிங் நல்லா வரும். இப்போவே நான் இவ்வளோ அவசர அவசரம்னு கட் பண்ணுறேன் இல்லையா, கட் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலுமே இதோட ஃபினிஷிங் வந்து நீங்கள் லாஸ்ட்டில் பாருங்கள், இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ரெண்டு நாளாக வீடியோ போட்டதில் வந்து கமெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கவே ஒரு நாள் ஆகுது அந்த மாதிரி கமெண்ட்லாம் வந்து நிறைய வந்துகிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இவ்வளோ சீக்கிரம் நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்குள்ளே ப்ராக்டிஸ் நான் பண்ணியிருப்பேன். அவ்வளோ அவ்வளோ நாள் நான் அதை ஒர்க் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக நான் தைச்சிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு அதில் ஸ்பீடு வந்திருக்கும்ல. அப்போது நீங்கள் ஒரு விஷயத்த நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து உங்களுக்கு ஸ்பீடு வரும். எப்பயாச்சும் ஒன்று எப்பயாச்சும் ஒன்று ஒன்று அப்படி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அப்போ வந்து ஸ்பீடு வராது. அதுவும் இல்லாமல் மிஷினும் மிஷினும் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கணும். கண்டிஷனில் இருந்துச்சு மிஷினும் நல்ல கண்டிஷனில் இருக்கணும். உங்களுக்கும் நல்லாவே ட்ரெயினப் ஆகிருக்கணும். நீங்களும் நல்லா ட்ரெயினப் ஆகிருக்கணும். கிளாத்தை வந்து எந்த அளவுக்கு அழகாக கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா உங்களுக்கு டெக்னிக் தெரியணும். அந்த டெக்னிக் தெரியணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து நீங்கள் அதில் பழக்கத்துக்கு கொண்டு வரணும். நீங்கள் தச்சுக்கிட்டே இருக்கணும். தச்சுக்கிட்டே இருந்தால் தான் அது உங்களுக்கு பழக்கத்துக்கு வரும். இப்போ ஒன்று இப்போ நான் தைக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு ஆர்வமாக இருக்குல்ல, எப்பட்றா அந்த பொண்ணு இவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக தைக்கிது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஆர்வம் இருக்குல்ல. அப்போது அதுக்கு பின்னாடி நான் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ப்ராக்டிஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்து நிமிஷத்தில் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறேன், அஞ்சு நிமிஷத்தில் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு யூடியூப் வீடியோவே எடுத்துக்கோங்களேன். ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அதில் வந்து நான் பத்து நிமிஷத்தில் கட் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் பார்க்குறீங்க அவ்வளோதான். ஆனால் இப்போ நான் ஒரு ஒரு நெக்கை வந்து வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பேக் பார்ட்டே நான் கட் பண்ண போகிறேன்னா, இப்போ நான் எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து அதில் பத்து பத்து விஷயம் தோணும் எனக்கு. இது இப்படி வச்சா கரெக்டாக இருக்குமா, இந்த சைஸ்க்கு இந்த இந்த நெக்கு வச்சா கரெக்டாக இருக்குமா, ஆர்ம் ஹோல் இவ்வளோ தான் வந்திருக்கு, இதுக்கு மேலே ஏற்றி வச்சாதான் ஏற்றி வச்சா தான் கரெக்டாக இருக்கும், இது இல்லை இது க தப்பாக இருக்குது இறக்கி வச்சா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தெட்டு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் முடிவு பண்ணி தான் நாங்கள் அந்த ப்ளவுஸ்லேயே மார்க் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போது இதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு போய் நீங்கள் அப்படியே நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்தில் கட் பண்ணுறீங்கன்னா, அப்படி நீங்கள் கட் பண்ண ப்ளவுஸில் உங்களுக்கு அது தப்பாக வந்திருக்கு அப்படின்னா அது உங்களோட தப்பு கிடையாது. உங் நீங்கள் வந்து இன்னும் அதில் ப்ராக்டிஸ் பண்ணலை, உங்க நீங்கள் இன்னும் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்னு தான் அர்த்தமே தவிர நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, நம்மளுக்கு அது வராது அப்படிங்கிற அர்த்தமும் கிடையாது. ஓகேங்களா? அதனால் நமக்கு என்ன வருது என்ன வராது அப்படிங்கிறத விட்டுட்டு ஏதாச்சும் ஒரு தப்பு வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாம், அடுத்த ப்ளவுஸில் எப்படி அதை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சாலே கண்டிப்பாக நல்லா தைக்கலாம். இப்போ இந்த நான் கட்டிங் போட்டேன் பார்த்தீங்களா, கரெக்டாக அஞ்சு ஐம்பதுக்கு தான் நான் அதை வந்து முடித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கரெக்டாக ஒரு மணி நேரம் எனக்கு தைக்கிறதுக்கு டைம் வேணும்னு வச்சுக்கோங்க. முக்கால் மணி நேரம் தைக்கிறதுக்கும் கால் மணி நேரம் வந்து நான் காஜா கட்டுறதுக்கும் எனக்கு டைம் வேணும். இப்போ இடையில இருக்கிறது எவ்வளோ நேரம், பத்து நிமிஷம் இருக்குது. அந்த பத்து நிமிஷத்தில் நான் போய் வீட்டு வேலைலாம் பார்த்துட்டு திரும்ப வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். கரெக்டாக அஞ்சு ஐம்பதுக்கு வந்து நான் போனேன். ஆனால் என்னால் வந்து பத்து நிமிஷத்தில் கரெக்டாக முடிக்க முடியல. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஆறு பத்து ஆகுது. கண்டிப்பாக சீக்கிரமாக எந்திரிச்சதாலே என்னன்னு தெரியல, நல்லா பசிச்சிச்சு. சரின்ட்டு நம்ம டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு டீயும் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதுவே நான் வந்து அலுப்புப்படாமல் நைட்டு வந்து அலுப்புப்படாமல் நைட்டே வந்து அந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் எந்திரிச்ச நேரத்துக்கு இந்நேரத்துக்கு இந்த ப்ளவுஸையே நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கலாம். காலையிலேயே இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறதால யாரும் பேசுறதுக்கும் பக்கத்தில் ஆள் இல்லை, எல்லாமே அப்படியே எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்கும்ல, அமைதியாக இருந்தால் நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால அப்படியே யூடியூப்பில் வந்து ஒரு பாட்டை போட்டு விட்டு அதுலேயே ஒரு ஆல்பம் க்ரியேட் ஆகிருக்கு. நான் அடிக்கடி பார்க்குற பாட்டு எல்லாமே வந்து அதில் எல்லாமே சேர்ந்து ஆல்பம் மாதிரி க்ரியேட் ஆயிருக்கு. அதை போட்டு விட்டேன் அப்படின்னா அது பாட்டு ஓடிட்டு இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, ஆனால் இப்போ இந்த வீடியோவில் உள்ள சவுண்டை நான் அப்படியே கொடுக்குறேன் பாருங்க. அதிகமாக எதுவுமே புது பாட்டெலாம் இருக்காது. எனக்கு பழைய பாட்டு ரொம்ப பழசும் கிடையாது, புதுசும் கிடையாது. இடையில உள்ள பாட்டெலாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டில் உள்ள ஆல்பமாக தான் அப்படியே வரிசலாக வந்துகிட்டே இருக்கும். அதை நான் அந்த ஒரு பாட்டை நான் ஓப்பன் பண்ணி விட்டேன்னா போதும், அதுக்கப்புறம் அப்படியே வரிசலாக வந்துகிட்டே இருக்கும். அப்படியே கேட்டுகிட்டே நானும் தச்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காலையில் எந்திரிக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து நான் இன்னைக்கு எப்படியாவது தைக்கணும், எப்படியாவது வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் எந்திரிக்கிறேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் என்னால் பண்ண முடியலை, கொஞ்சம் லேட்டாக லேட்டாக உடம்பு வந்து சோர்ந்து போயிடுது, என்னால் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்து நான் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். நானும் அதிகமாக யோசிச்சு பார்த்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் தைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு மணிக்கு மேலே எப்படியும் நான் விடிய விடியலாம் தைச்சிருக்கேன். அதில் ரெண்டு மணிக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி அப்படியே வயிற்றெல்லாம் பெரட்ட ஆரம்பிச்சிரும். எச்சு ஊறும், வாமிட் வர மாதிரி இருக்கும். அப்புறம் என்னமோ பண்ணும், அப்படியே படபடன்னு வரும், வேர்த்து ஊற்றும், என்னென்னமோ பண்ணும். அப்படியே அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம அப்படியே அதை கண்டுக்காமல் அப்படியே விட்டோம்னா அது வந்து சரியாயிடும். அதே மாதிரி காலையில் பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு தைக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா பசிக்க ஆரம்பிச்சிருது. சரின்ட்டு தைக்கவே நேரம் இல்லாமல் நம்ம டீயை போட்டு வந்து பக்கத்தில் வச்சுருந்தோம் அப்படின்னா அதை குடிக்க நேரம் இருக்க மாட்டேங்குது. உண்மையாக சொல்லணும்னா இப்போ என்ன தெரியுமா மைண்டில் ஓடிட்டு இருக்கோம், பக்கத்தில் இருக்கிற டீயை பற்றி தான். டீ ஆறி போயிடுமோ, சரி எடுத்து ஒரு வாய் குடிப்போம். எடுத்து குடிக்கும்போது ஐயோ மணி ஆயிட்டே, சரி வச்சுட்டு மறுபடியும் தப்போம், இப்படியே தான் ஓடும். அந்த ஒரு டம்ளர் குடிக்கிற வரைக்கும் பத்து தடவை குடிக்கிறதும் வைக்கிறதும் இந்த மாதிரியே ஓடிட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு வழியாக எப்படியோ அதையும் முடிச்சிருவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த ப்ராப்ளம் வந்து எல்லாருக்குமே இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பசிக்குது, நம்மளுக்கு தேவையானது அதை பாடி நீட்டுக்கு நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா அதையும் நம்ம பண்ணணும், இதையும் நம்ம பண்ணணும். ரெண்டையுமே பண்ணிட்டு இருக்கும்போது டென்ஷன் ஆகும் பாருங்க. அது வந்து எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க, எனக்கு தெரியும், நல்லா தெரியும், அனுபவிச்சிருப்பீங்கன்னு தெரியும். யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? எப்போதுமே பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸில் வந்து கொக்கி மாட்டுறதுக்கு காஜா கட்டுவோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா நூலால் தான் பின்னி வைப்பேன். ஏன்னா எனக்கு அதுதான் பிடிக்கும், அதுதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி எனக்கே ஒரு நினப்பு, அதனால் நான் அப்படி தான் பண்ணுவேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு டைம் இல்லை, பத்து நிமிஷம் அதிகமாயிட்டு, அதுவும் இல்லாமல் நான் இப்போது எனக்கு டைம் இல்லை, அதில் காஜா கட்டி நான் கொடுக்குற அளவுக்கு எனக்கு இப்போ டைமே இல்லை. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கல்ல கஸ்டமரோட அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வி மாதிரி ஸ்டிச் போட்டிருக்கும் பாருங்கள், அதே மாதிரி அதில் ஸ்டிச் போட்டிருந்துச்சு. அப்படின்னா அப்போ அந்த அது எப்படி இருக்கும் அதை போட்டு அவங்க பழகியிருப்பாங்க. அப்போனா அது அந்த மாதிரி உங்களுக்கு தச்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுனால மனசு ரொம்ப வருத்தப்பட்டு அதை வந்து நான் வி பட்டி வந்து வி வி மாதிரி இந்த ப்ளவுஸில் வந்து நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு இதில் விருப்பமே இல்லை. எனக்கு இந்த மாதிரி வி வி பண்ணுறது வந்து எனக்கு பிடிக்காது. ஆனால் ஒர்க்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் முடியும், நம்மளுக்கு தான் ஈஸி அது. இருந்தாலுமே அந்த அந்த கொக்கி மாட்டும் போது அப்படியே அந்த பட்டி ஃபுல்லாகவே பேத்துட்டு வந்துருமோ அப்படிங்கிறதுனால நான் அவ்வளோவா வந்து அந்த மாதிரி ஒர்க் பண்ணி கொடுக்க மாட்டேன் யாருக்குமே. இப்போது வேறு வழி இல்லை, அர்ஜென்ட்டு நான் கொடுத்து தான் ஆகணும், அவங்களும் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறேன். இதுவே வந்து கஸ்டமரோட இதில் நூல் தான் கட்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள ஒரு பத்து நிமிஷம் உட்கார வச்சுட்டு இருங்க நூல் கட்டி தரேன்னு நூல் கட்டி தான் கொடுத்துருப்பேன். அப்புறம் நம்ம இப்படியே தச்சு கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அது செட் ஆகாமல் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே பாருடி நீ தச்சு கொடுத்த ஜாக்கெட்டை பிச்சுக்கிட்டு போயிட்டு அப்படின்ட்டு அழகாக எடுத்து வந்து காட்டுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வேற ஒரு ஆர்டரில் பிஸியாக இருப்போம். அந்த டைமில் வந்து இதை பண்ணணும் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிற வேலை தானே. அதனால் பண்ணி கொடுக்கும்போதே நம்ம ஒரு ஒர்க் பண்ணி கொடுக்கும்போதே அதை நம்ம நீட்டாக ஒன்றுமே ஆகாத மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம எவ்வளோதான் நல்லாவே பண்ணி கொடுத்தாலுமே குறை சொல்கிற கஸ்டமரும் இருக்காங்க, அது வேற ரகம். அதை பற்றி நான் இப்போ பேச வரல. ஆனால் அதுக்கெலாம் பயந்துக்கிட்டு நம்ம வந்து தைக்காமலாம் இருக்க முடியாது இல்லை. நம்ம நம்மளோட ஒர்க்கை வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுன்னா அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. துப்புனா தொடச்சிக்குவோம், பாட்டை கேட்டு ஜாலியாக இருந்துட்டு இருக்க வேண்டியதான். இப்போவே பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஆறே முக்கால் ஆயிடுச்சு. இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்குது நம்மளுக்கு. அதனாலேயே கொஞ்சம் ஒர்க்கு வேக வேகமாக போயிட்டுருக்கு. இதில் இந்த வீப்பட்டி மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக, ஏன்னா நான் இது வந்து அடிக்கடிலாம் பண்ண மாட்டேன். யாராச்சும் கேட்டால் மட்டும்தானே பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கிறதால மட்டும்தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். அதனாலே இந்த ஒர்க் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்லோ எடுத்துச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக தான் நான் பண்ணேன். இருந்தாலும் நூல் கட்டுறதை விட அதுக்கு ஆகிற டைமை விட இதுக்கு ஆகிற டைம் கொஞ்சம் கம்மி தான். கடைசியாக அந்த ப்ளவுஸை வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதுதான் அந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங்கு. இது வந்து சில்க் காட்டன் கிளாத் அப்படிங்கிறதுனால ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நல்லா சல்லு சல்லுன்னு ஈஸியாகவும் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ஸ்டிச் பண்ணுற மாதிரிலாம் இல்லை, ஈஸியாக இருந்துச்சு. இதோட ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாரோட மைண்ட் வாய்ஸ் என்ன அப்படின்னா, வெளியே பார்த்தா எல்லா ப்ளவுஸும் நல்லா தான் இருக்கும், உள்ளே காட்டு, உள்ளே எப்படி இருக்குது பார்ப்போம் தையல் அப்படின்னு பார்ப்பீங்க. ஸோ சைடு ஜாயிண்ட்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து எவ்வளோ நீட்டாக அழகாக முடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு சைடு மட்டும் இல்லை, ரெண்டு சைடுமே நல்லா நீட்டாக அழகாக முடிச்சிருக்கேன். அடுத்ததாக ஆர்ம் ஹோல்கிட்ட ப்ளஸ் சிம்பிள் கரெக்டாக வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவுமே இந்த ப்ளவுஸில் வந்து கரெக்டாக வந்திருக்கு. இந்த ப்ளவுஸை வந்து நான் கரெக்டாக ஏழு அஞ்சுக்கு முடிச்சு கஸ்டமருக்கு கொடுத்துட்டேன். Thank you.